கடகராசிக்கு வந்து யோகங்கள், தொழில், குடும்பம், படிப்பு, வேலை, மன வாழ்க்கை இது எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். அவங்க எப்போவுமே பெரியவங்களுக்கு கட்டுப்படணும். இந்த கடகராசிகள் என்ன செய்யணும்னா, நீங்கள் கோச்சிக்காமல் கேட்டால் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் ஆசீர்வதிக்கும். பூச நட்சத்திரம் எதுக்கெடுத்தாலும் சாபம் கொடுக்கும். அவங்களுக்கு காரியம் ஆகலை ஆனால் நல்லதாக ஆகாட்டி சாபம் கொடுத்துருவாங்க. அவங்க துர்வாசன்னு நினச்சிக்கிறாங்க. அவங்கள துர்வாசன்னு நினச்சிக்கிறாங்க. சாபம் கொடுக்கறது தப்பு. அதனால சனி நட்சத்திரம் பூசம் இருக்கிறதுனால அவங்க சாபங்கள் யாருக்கும் கொடுத்தாங்கன்னா அது மட்டும்தான் அவங்கள பாதிக்கும். அது இல்லைன்னா அவங்கள அந்த சாபம் கொடுத்தா யார் கொடுத்தாலும் யாரை பாதிக்கும்?
கொடுக்குறவங்கள தான்.
அது மகனுக்கு கொடுத்தா மகளை பாதிக்கும், மகளுக்கு கொடுத்தா மகனை பாதிக்கும், ஆப்போசிட்டாக பாதிக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப தப்பு. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சிறப்பு செய்யும். சனி பகவான் வந்து அங்கே அவருடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் சனி பயிற்சி கடகராசிக்கு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடியவர். லாபாதிபதியில் சுக்கிரன் வீட்டில் குரு இருந்து பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. தனம், யோகம், வீடு, குடும்பம், கல்வி இதெல்லாம் நல்லாயிருக்கும்.